திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். பராசக்தியினுடைய வடிவம் எது? இந்த பராசக்தியினுடைய வடிவம் திருநீறு என்று காட்டுகிறார் நம்ம ஞானசம்பந்தர். பராவண்ணமாவது நீரு. இந்த அகத்தியர் தேவார திரட்டிலே இந்த இரண்டாவது பகுதி திருநீறு. அதை பற்றி சொல்லுகின்ற போது கூட திருநீரை பற்றி அது பறையின் வரலாறது ஆகும் அப்படிம்பார். அதனுடைய விளக்கத்துல வருகின்ற போது பறையின் வரலாறு. ஆக திருநீறு என்பது நமக்கு திருவருள். கோவிலுக்கு போனோன்னா நம்ம சாமி கும்பிட்டுட்டு நம்ம திரும்பி வருகின்ற பொழுது திருநீர் வாங்கிட்டு வரணும். கட்டாயம் திருநீர் வாங்குவோம். என்னதுன்னா அதுதான் திருவருள். எம்பெருமானுடைய திருவருளை நாம் பெறுவது இந்த திருநீற்றின் வழிதான். ஆக திருநீறு என்பது திருவருள் அம்பாளை நமக்கு உணர்த்துகின்ற ஒரு அருமையான குறியீடு. அதனை ஞானசம்பந்த பெருமான் இந்த எட்டாவது பாடலிலே நமக்கு உணர்த்துகின்றார். பராவண்ணமாவது நீரு. பாடலினுடைய ஆரம்பம் என்ன? ராவணன் மேலது நீரு. ராவணன் ரொம்ப தவம் செய்து எம்பெருமானிடத்து ஆயிரத்தெட்டு அண்டங்களையும் ஆயிரத்தெட்டு யுகம் ஆளுவதற்கு உரிய வரத்தை பெற்றார். அதை எம்பெருமானிடத்து அவன் கைலாய மலையை தூக்கின்ற போது எம்பெருமான் அந்த மலைக்கு கீழே அழுத்தினார். தப்பு செஞ்சா தண்டனை உண்டு. ஆனாலும் கூட அதனை உணர்ந்து திருந்தினால் மன்னிப்பும் உண்டு. அதை உணர்த்துகின்ற வகையிலே தான் ஞானசம்பந்த பெருமான் ஒவ்வொரு பதிகத்திலும் எட்டாவது பாடலிலே ராவணனை காட்டுவார். அந்த ராவணனுடைய ஒரு தனித்தன்மை திருநீறு பூசி சிவபூஜை செய்வது. அப்படி சிவபூஜை செய்துதான் அவன் இந்த ஆயிரத்தெட்டு அண்டங்களையும் ஆயிரத்தெட்டு யுகம் ஆளுவதற்குரிய வரத்தை பெற்றான். அப்படி அந்த வரத்தை பெறுவதற்கு அவனுக்கு துணை நின்றது இந்த திருநீறு என்பதை இங்கே உணர்த்துகின்றார். ராவணன் மேலது நீரு, எண்ணத்தகுவது நீரு. ஆக எண்ணங்கள், நல்ல எண்ணம் நமக்கு வர வேண்டும் அப்படின்னு சொன்னா அதுக்கு அந்த தகுதியை நமக்கு தருவது நீரு. தகுவது அப்படின்னு சொன்னா தகுதியை தருவது, இந்த நல்ல எண்ணத்திற்குரிய தகுதியை தருவது இந்த திருநீரு. பராவண்ணம் ஆவது நீரு, பாவத்தை அறுப்பது. தராவண்ணம் ஆவது, அந்த தரம் அப்படின்னா தரம், நல்ல ஒரு தரம், தராதரம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது ஒரு திருநீற்றினுடைய தரம்னு இல்லை, நம்மளுடைய தரம் தான். அந்த நம்மளுடைய தரம் நல்ல ஒரு தரமாக அமைவனும் அப்படின்னு சொன்னா அதற்கு துணை நிற்பது திருநீரு. எண்ணத்தின் வழிதானே தரம். அப்ப அந்த எண்ணத்தை நமக்கு ஒரு நல்ல எண்ணத்தை ஊட்டுவதாக திருநீர் இருக்க, அந்த திருநீற்றினுடைய திருநீற்றை பூசியதனுடைய தன்மையினாலும் அதனை நாம் உணர்ந்ததன் தன்மையினாலும் நமக்கு ஒரு நல்ல தரம் அமைகின்ற வகையிலே இங்கே இந்த திருநீரானது செய்கிறது. தத்துவமாவது தத்துவம் சமய தத்துவங்களாக இருந்து நமக்கு பலவற்றை உணர்த்துகின்றது. அற அணங்கும் திருமேனியை உடைய எம்பெருமான் சிவபெருமான், அறானா பாம்பு, அந்த அரவுகள் எல்லாம் இங்கே இருக்கின்ற வகை மேனியிலே இருக்கின்ற வகையில் அவற்றை அணிந்திருக்கின்ற சிவபெருமானுடைய கோவில் இந்த திரு ஆலவாய். அந்த திரு ஆலவாயான் அவனுடைய இந்த திருநீரே நமக்கு எல்லா வகையிலும் பல வகையிலும் சிறப்பை தருவதாக இருப்பது என்பதை இந்த பதிகமானது நமக்கு உணர்த்தி நிற்கின்றது. அதில் எட்டாவது பாடலை சிந்தித்தோம். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.